தென்னிந்திய பார்வர்ட் கட்சியினுடைய மாநில தலைமை நிலைய பேச்சாளர். உங்க எல்லாத்தையுமே ஒரு சின்ன விஷயத்தை பத்தி பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். அது சம்பந்தமா உங்ககிட்ட நான் பேசணும்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்ல, சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு ஒரு சில இளைஞர்கள் ஒரு சில வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோ பத்தி தான் நான் உங்ககிட்ட பேச போறேன். அந்த வீடியோல பார்த்துக்கிட்டீங்கன்னா மொத்தமா சொல்லியிருப்பாங்க, அதாவது வன்னியர் பெண்ணை காதலிப்போம், கவுண்டர் பெண்ணை திருமணம் செய்வோம், மற்றொரு சமுதாயத்தை சொல்லி கட்டி அணைப்போம், ஜாதிகளை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இளைஞர்களுடைய வளர்ப்புலதான் தவறு இருக்கு அப்படிங்கறதா என்னோட கருத்து. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காதல்ங்கிறது ஒரு ஆணுக்கும் பெண்ணிற்கும் தனிப்பட்ட முறையில் நடக்கக்கூடிய விஷயம். அப்ப என்ன சொல்லணும், நான் வன்னியர் பெண்ணை காதலிப்பேன் அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க மொத்தமா என்ன சொல்றாங்க, வன்னியர் பெண்ணை காதலிப்போம், கவுண்டர் பெண்ணை திருமணம் செய்வோம். இதுல இவங்களுடைய அந்த வக்கரம், ஒரு வக்கர புத்தி, இது ஜாதி வக்கரம்லாம் சொல்ல முடியாது, வக்கரம், ஒரு வக்கர புத்தி. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இயல்பாக உருவாகக்கூடிய ஒரு காதலை பற்றி ஒரு கொச்சை வார்த்தைகளால், வக்கரத்தால் அவர்கள் ஆழ் மனதில் பதிந்திருக்கக்கூடிய வக்கரத்தை வெளிப்படுத்துகின்ற விதமாக இருக்கிறது. இதற்கு அவர்களுடைய வளர்ப்பு, அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கக்கூடிய தலைவர்களுடைய வளர்ப்பு. இப்ப எங்களுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே சி திருமாறன்ஜி அவர்கள் எங்களுக்கு சொல்லித் தரது எல்லாமே என்னன்னா, சுயசாதி பற்று, பிற சாதி நட்பு, அனைத்து சமூகங்களோடும் நல்லிணக்கத்தோடு நாம் செயல்பட வேண்டும், சகோதரத்துவத்தோடு பழக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதுக்கு முன்னாடி அவர் பேசின ஒரு வீடியோல கூட சொல்லியிருப்பாரு, என் வீட்டுக்கு நீ எப்ப வேணாலும் ராக்கி கயிறோட வரலாம், ஆனா தாலி கயிறோட வர்றதுதான் நான் எதிர்க்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கலப்பு விதைகள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கலப்பு விதைகள் வந்து நம்ம தமிழ்நாட்டுல கொண்டு வரப்ப என்ன சொன்னாங்க, தமிழ்நாட்டுல ஒட்டுமொத்த இந்தியாவில கொண்டு வரப்ப கலப்பு விதைகள் வந்தா நிறைய விவசாய உற்பத்தி கிடைக்கும், நிறைய மக்களுக்கு சப்ளை பண்ணலாம், எல்லாருக்கும் கிடைக்கும், காய்கறிகளுடைய ப்ரொடக்ஷன் அதிகமாகும் சொல்லியிருந்தாங்க. ஆனா அதன் பிற்பாடு என்னாச்சு, இன்னைக்கு நம்ம கலப்பு விதைகளை சாப்பிடாதீங்க, கலப்பு விதைகளை சாப்பிட்டா மலட்டுத்தன்மை வருதுன்னு நம்மளே பேசுறோம். காளை மாடுகள் ஒவ்வொரு மாடுகளும் இழந்துட்டு இன்னைக்கு உட்கார்ந்து வந்து என்ன சொல்றோம், நம்மளுடைய நாட்டு பசு அழிஞ்சிருச்சு, ஜெர்சி பசு வந்துருச்சு, நாட்டு காளைகள் எல்லாம் போயிருச்சு, நாட்டு காளைகளை காப்பாற்றணும்னு சொல்லி நம்மளுடைய இளைஞர்கள் எல்லாம் மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்துறாங்க. இந்தியாவுடைய மிகப்பெரிய சக்தியே இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான். ஆனா இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் சில தூண்டுதலின் பேரில் என்ன சொல்றாங்க, நீங்க வந்து அவரை காதலி, இவரை காதலி, அந்த செண்டு போடு, இந்த ட்ரெஸ்ஸ போடு, இப்படி போய் நில்லு, கையில விழு, காலில் விழு, அந்த பொண்ணுல கும்பிடு, இப்படிலாம் சொல்லி கொடுத்து ஒரு இளைஞருடைய வாழ்க்கையை நாசமாக்குறாங்க. இப்ப சமீபத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா காதல்னு எடுத்துக்க, நாடக காதல் அல்லது எல்லா காதலும் வந்து ஆணவ கொலை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நாங்க என்ன சொல்றோம், மற்ற பெண்கள் காதலிக்க மறுக்கக்கூடிய பெண்களை கொலை செய்யக்கூடிய அளவுகளுக்கு அவர்களுக்கு துணிச்சலை ஏற்படுத்துகிறார்கள். ஆனால் அந்த வக்கர கொலைகளை செய்வதற்கு தூண்டுவது யார்? இதுதான் எங்களுடைய கேள்வி. ரெண்டாவது, ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒவ்வொரு கலாச்சாரம், ஒவ்வொரு பண்பாடு, ஒவ்வொரு பாரம்பரியம் இருக்கிறது. இப்ப தமிழ்நாட்டுல இல்லாத ஒரு கலாச்சாரத்தை காதலிப்போம் அப்படிங்கறத வந்து எப்படி நம்ம ஏத்துக்க முடியும்?
யார் வந்து யாரை காதலிக்கணும்? ஒருவேளை அந்த சமுதாய இளைஞர்கள் கோஷம் போட்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் வீட்டுல பெண் பிள்ளைகள் இல்லையா? அப்படி அவர்கள் எல்லாம் இருந்தால் மலட்டுத்தன்மையோடு இருக்கிறார்களா? அல்லது அந்த பெண் பிள்ளைகள் எல்லாம் பெண் பிள்ளைகளே இல்லையா? இல்ல அவங்கள வந்து வேற என்னவும் பண்ண போறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஒவ்வொரு ஜாதியிலும் ஆணும் இருக்கிறார்கள், பெண்ணும் இருக்கிறார்கள். அந்தந்த ஜாதியில் அவரவர் கட்டமைப்பை உடைக்காமல் திருமணம் செய்து கொள்வதால் என்ன நடந்துவிட போகிறது? இன்னைக்கு சொல்றேன், ஜாதியை ஒழிப்போம் ஜாதியை ஒழிப்போம் பேசக்கூடிய இந்த போராளிகளுக்கு நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், இதுவரைக்கும் கலப்பு திருமணங்கள் செய்திருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஜாதி மறுத்து ஜாதி இல்லை என்று எந்த ஜாதி சான்றிதழ் குறிப்பிட்டிருக்காங்களா? அவங்க எந்த கீழ் ஜாதியோ அந்த கீழ் ஜாதியை போட்டு, அல்லது தாழ்த்தப்பட்ட சமூகம் என்று அரசாங்கத்தால் சொல்லக்கூடியவர்கள் ஜாதியை போட்டு அதனால் வரக்கூடிய பலனை அனுபவிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். அவர்களுக்கு அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய நிதி வேண்டும், அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய உதவி வேண்டும், அரசாங்கத்திலிருந்து கிடைக்கக்கூடிய சலுகைகள் வேண்டும், அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய இடஒதுக்கீடு வேண்டும். ஆனால் மற்ற பெண்களை காதலித்து ஏமாற்றி திருமணம் செய்ய வேண்டும். இது எந்த விதத்துலப்பா நியாயம்? நம்ம ஒரு சுருக்கமாவே ஒரு கேள்வி கேட்போம். நான் ஒரு நாய்க்குட்டி வளர்க்கிறேன். அந்த நாய்க்குட்டி காணாம போச்சுன்னா காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த நாய்க்குட்டியை கண்டுபிடிச்சு என்கிட்ட கொடுக்க வேண்டியது காவல்துறையோட பொறுப்பு. அந்த என்னுடைய பொருள், என்னுடைய உடைமை, நான் வளர்த்திருக்கக்கூடிய நாய்க்குட்டி என்னுடைய உரிமையான பொருள், அந்த பொருள் காணாம போச்சுன்னா கண்டுபிடிச்சு கொடுக்க வேண்டியது என்னோட காவல்துறையோட பொறுப்பு. நான் புகார் கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. இது போல ஒரு வீட்டுல ஒரு பிள்ளைகளை வளர்த்து பெத்து வளர்த்து அவர்களை ஆளாக்கி சீராட்டி பாராட்டி வைத்து அவர்களை உயர்கல்விக்கு அனுப்புனவானால் நீங்கள் போடுகின்ற நாடக திட்டத்தினால் அவர்களை காதலித்து ஏமாற்றி அவர்களை நயவஞ்சகமாக, சரி இந்த ஜாதி ஒழிப்பு போராளி பூரா என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க? ஜாதிகள் இல்லை, ஜாதிகள் மறுக்கணும். இந்த புதுசா ஒரு பையன் கிளம்பியிருக்காப்புல, அந்த ரஞ்சித்னு ஒரு சுண்ணா கிளம்பியிருக்கான். எப்ப பார்த்தாலும் என்ன பேசுறான்? ஜாதியை மறுப்புன்றான், தலித்துகள் பூரா தலித்துகளுக்கு ஓட்டு போடுன்றான். இதுல எங்கப்பா வந்திருக்கு ஜாதி மறுப்பு? தலித்துகள் ஓட்டு தலித்துகளுக்கு தான் போடணும்ன்றான். இது வந்து இப்ப தேவமார் வந்து தேவமாருக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னா இது ஜாதியம், இது ஜாதி ஆணவம். ஆனா தலித்துகள் தலித்துகளுக்கு ஓட்டு போடணும்னு சொன்னா சமூக நீதி. என்னடா உங்க சமூக நீதி? ஒவ்வொரு இளைஞர்களும் அந்த படத்துல இருக்கக்கூடிய பேசி இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த வீடியோ பாக்குறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்க நிச்சயமா பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையை பாழாக்குவதற்கு உங்களுக்கு தெரியாமல் உங்களுக்கு மெஸ்மரிசம் செய்து, அதாவது மூளைச்சலவை செய்து உங்களை வந்து ஒரு கருவியாக பயன்படுத்துகிறார்கள். உங்களுக்கும் அந்த வேற தமிழ் சாதிகளுக்கும் என்ன பிரச்சனை? உங்களுக்குள்ள இதர சாதிகளுக்கு இருக்கக்கூடிய என்ன பிரச்சனை? முதல்ல நீங்க போட்டிருக்கக்கூடிய கோஷங்கள், உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கக்கூடியவர்கள் சொல்லிக் கொடுத்த கோஷங்களே தப்பு. எப்படி அதை நீ வந்து காதல் செய்வோம் காதல் செய்வோம், கட்டி அணைப்போம் கட்டி அணைப்போம், ஓம் மண்டாட்டி அடுத்த உங்களை படுக்க வர்றதுக்கு எதுக்கு அந்த வேலை பார்க்கணும்?
நீ கட்டி அணைப்போம் சொல்ற, அணைப்போம்னா எத்தனை பேர் அணைப்பீங்க? காதல் செய்வோம்ன்றீங்க, எத்தனை பேர் செய்வீங்க? திரும்ப திருமணம் செய்வோம்ன்றீங்க, எத்தனை பேர் செய்வீங்க? ஆனா இதே போல இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட இளைஞர்களுக்கு நான் சொல்றேன், இவர்கள் எல்லாம் புல்லுருவிகள், நக்சலைட்டுகள். தமிழகத்திலே ஜாதி கலவரத்தை தூண்டி அதிலே குளிர் காய்ந்து அதில் வரக்கூடிய விளைவுகளால் ஆதாயம் தேட முற்படுகிறார்கள். இந்த நேரத்துல நம்முடைய இளைஞர்கள் நீங்கள் பொறுமை காக்க வேண்டும், அமைதி காக்க வேண்டும். காவல்துறை மூலமாக, நீதிமன்றம் மூலியமாக நாம் நாடுவோம். சட்டத்தின்பால் அவர்களுக்கு தண்டனை பெற்றுத் தருவதற்கு நாம் முயற்சி செய்வோம். நிச்சயமாக தண்டனை பெற்றுத் தருவோம், எந்த மாற்று கருத்து இல்ல. இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களும் இப்ப நீங்க பேசுற மாதிரி நாங்க கொந்தளிச்சோம்னா என்ன ஆகும்? எங்க இருந்தியா ஜாதி வருது? உங்களுக்கு யார் யார் சொல்லி கொடுத்திருக்கா? ஜாதி எங்க இருந்து வந்திருக்கு? உங்களுடைய முப்பாட்டனார், எங்களுடைய முப்பாட்டனார் முப்பாட்டனார் காலத்துல வந்து அவர்களுக்கு நிலம் இல்லாத காரணத்தினால், அல்லது அவர்கள் வேலைக்கு செல்கின்ற காரணத்தினால், வேலைக்கு வருகின்ற காரணத்தினால் என்னுடைய பாட்டனார்ட்டே, என்னுடைய தாத்தனார்ட்டே, என்னுடைய அப்பாவிடம் வந்து வேலை பார்த்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு நீங்க ஒன்னே ஒண்ணு வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும். தாழ்த்தப்பட்ட இளைஞர்கள் கோடை ஒழிப்பு முறை, இரட்டை கோடை ஒழிப்பு முறைன்னு சொன்னீங்க. இரட்டை கோடை ஒழிப்பு முறையில எத்தனை தலித்துகள் அதை முன்னெடுத்து சென்றார்கள்? ஆனா இதே தேவர் சாதியை சார்ந்தவர்கள், வன்னியர் சாதியை சார்ந்தவர்கள், கவுண்டர் சாதியை சார்ந்தவர்கள் அதை நிறைய முன்னெடுத்து சென்றிருக்காங்க. இன்னைக்கு ஜாதிய ஒழிப்புகள் அல்லது ஜாதிய மறுப்புகள் பத்தி நீங்க நிறைய பேசுறீங்க. உங்களுக்கு தவறான கற்பிதங்கள் கற்பித்து கொடுத்திருக்காங்க. ஆனா உண்மையான சமநிலை, சமத்துவத்தை பேசி இருக்கக்கூடியவர் தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். என்ன சொல்லியிருக்கிறாரு? படி, முன்னேறு, உன்னுடைய வாழ்க்கையை பார்த்துக்கன்னு சொல்லியிருக்கிறார். எந்த ஜாதியையும் அவர் பிரிச்சு பார்த்ததில்லை. ஜாதியோ மதங்களோ அவரை வந்து என்னைக்கு தொந்தரவு பண்ணதில்லை. அவர் ஜாதிய மதங்களுக்கு அப்பாற்பட்ட தலைவராக அனைத்து ஜாதி மக்களிடத்திலுமே, அனைத்து ஜாதி மதங்க, அனைத்து மதத்தினுடைய நண்பர்களிடத்திலுமே நட்புறவோடு இருந்திருக்கிறார். யார் உங்களுக்கு ஜாதியை கற்பிச்சு கொடுத்திருக்கிறா? இல்ல ஜாதியை கற்பிச்சதுக்கான நீங்க என்ன பலன் அடைஞ்சிருக்கீங்க? ஆனா உங்களுக்கு சொல்லப்படுவதெல்லாம் ஜாதிய மறுப்பு என்பதெல்லாம் ஏமாற்றுகின்ற வேலை. ஆனால் அதையும் தாண்டி தமிழ் சமுதாயமாய உங்க உங்களுக்கும் தமிழ் சமுதாயத்தினுடைய கலாச்சாரம், பண்பாடு போன்றவற்றை பாதுகாக்க வேண்டியது இருக்கிறது. இந்த ரஞ்சித் போன்றவர்கள்லாம் சிலர் வளர்றேன், அங்க போய் வந்து ஜாதிய பெருமை பேசுறாங்க, இங்க ஜாதிய பெருமை பேசுறாங்க, அவங்க இதை பேசுறாங்க, இருக்கிறவன் பேசுறேன், உனக்கு என்னமா பிரச்சனை? நீ படம் எடுக்கிற, இல்லாத வரலாற புதுசா புகுத்தி படம் எடுக்கிற, யாரு இதுல வந்து நாங்க இடைஞ்சல் பண்ண போறதில்ல, வைக்க போறதில்ல. ஜாதிய மறுப்பு அப்படிங்கிறது என்ன? கலப்பணத்தை உருவாக்கணும்னு முயல்றியா அல்லது கலப்பணத்தை உருவாக்கணும்னு முயற்சி பண்றியா? இதுப்பா ஜாதி மறுப்பு. ஏன் உன் ஜாதியில இருக்கக்கூடியவர்கள்ட்ட பெண் பிள்ளைகளே இல்லையா? உன் ஜாதியில உன் சொந்தக்காரன்ட்ட மாமன் பிள்ளை அத்தை பிள்ளை எதுவுமே இல்லையா? அதை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணம் இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு பலவீனமான ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்குது. இந்த பலவீனமான ஆட்சியை பயன்படுத்தி ஒரு ஜாதிய கலவரத்தை தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய அளவில ஜாதிய மோதல்களை உருவாக்கி தமிழ் சாதிகளுக்குள்ள இருக்கிற கட்டமைப்பை உடை தெரிய வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. இதுக்கு எல்லாருமே ஆதரவு தரீங்க.
சரி, எல்லாருமே சொல்றீங்க ஆணவ கொலை ஆணவ கொலை ஆயிரம் பேசுறீங்க. ஆனா இன்னைக்கு வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு இளைஞர்களை பெண்களை காதலிக்க மறுக்கிறார்கள் என்கின்ற காரணத்தினால் கொலை செய்ய துணிகிற அளவிற்கு இருக்கிறார்கள், கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆசிட் வீசுறான், பெட்ரோல் ஊத்தி தீ வைக்கிறான், கழுத்தறுத்து கொள்றான். இதெல்லாம் பேசுறதுக்கு இந்த நடுநிலையாளர்களுக்கு எவனுக்கு வாய்ப்பு இல்லையா? அல்லது ஏன் தோணலையா? இறுதியாக ஒன்று எச்சரிக்கை செய்கின்றோம். அவனவனுடைய வரலாறு, அவனவனுடைய பண்பாடு, அவனவனுடைய கலாச்சாரம் தமிழ் சாதிகளிலே பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதிலே தென்னிந்திய பார்வர்ட் முனைப்போடு இருக்கிறது. ஆனால் உங்களை போன்ற விசச்செடிகள் தூண்டிவிடுகின்ற இந்த ஜாதிய வெறியர்களால் ஜாதிய துஷ்பிரயோகங்களை பயன்படுத்தி ஆட்சி அதிகாரத்தை அல்லது ஆட்சி கட்டில ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ வார்டு கவுன்சிலருக்கோ நீ முயற்சி பண்ற, இதெல்லாம் தப்பு இல்லை. ஆனா உள்ளுக்குள்ள இருக்கிற தமிழ் சாதிகளை வந்து பிளவுபடுத்தி அதுக்குள்ள நீ ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. ரஞ்சித் என்பது தமிழ் சாதிகளிலே விதைக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய விஷச்செடி. அவன் மிகப்பெரிய விசை விஷச்செடி, விஷ விதை. அவன் ஆயிரம் பேர் சொல்லி எல்லாத்தையும் நீ அதை பண்ணு இதை பண்ணு சொல்ற. ஏன் உன் வீட்டுல இருக்கிற பொம்பளையா என்ன அவனை போல? நான் உன்னை போல வந்து மானம் கட்டவில்லை. நான் இன்னும் ஆயிரம் கேட்கற கேட்க வேண்டியது இருக்கு. ஆனா சபை நாகரிகம் கருதி நான் உன்னிடத்துல உன்னுடைய நீ வந்து தரம் தாழ்ந்து பேசி தரம் தாழ்ந்து நடத்தி ஒரு செயினை வாங்கி போடுற, ஒரு காப்பை வாங்கி போடுற, ஒரு தோடை வாங்கி போடுற, முடியை வெட்ட சொல்ற, என்ன தேவனை பண்ணி நாடக காதல் பண்ணி கல்யாணம் பண்றீங்க. அந்த பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்காக நீங்க கல்யாணம் பண்றீங்க. அந்த உடல் இச்சை, அந்த உடல் இச்சையை தீர்த்துக்கிறதுக்கு உங்க பெரியார் சொல்லியிருக்கிறாரே, தாய்க்கும் தாரத்திற்கும் வித்தியாசம் இல்ல, தங்கைக்கும் வித்தியாசம் இல்ல, காமம் வந்தா பொம்பளை தானே போகணும்னு சொல்லிட்டு உங்க பெரியார் சொல்லியிருக்காரு. அப்படி உங்க வீட்டுல இருக்க அக்கா தங்கச்சி கூட போக வேண்டியதானையா? இருக்கிற மாற்று சமுதாயத்தை பத்தி பேசணும். நீங்க ஒண்ணுதானே அதுல கேட்கலாம், ஏன் தேவ தேவஜாதி பெண்களை பத்தி பேசல நீங்க பேசுறீங்க அப்படின்னு சொல்லி. ஏலே, இன்னொரு விஷயம், தமிழ் ஜாதியில் இருக்கக்கூடிய எந்த பெண்களை இழிவாக பேசினாலும் தென்னிந்திய பார்வர்ட் பார்த்து கொண்டு சும்மா இருக்காது. நிச்சயமாக அதற்கான பதில் பதில் வினை ஆற்றும், பதில் விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். இதை நீங்க முதல்ல மனசுல வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.